மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அப்படியே நீங்கள் நின்ன இடத்துல அப்சர்வ் பண்ணி உங்களை எல்லாரும் உங்கள் பக்கம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக, உங்களுடைய பார்வை மூலமாக ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதே போல் மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு அளிப்பீங்க. நமக்காண்டி இல்லை, நம்ம மற்றவங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிறணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நம்ம கேட்டு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் என்பதும் உண்மை. அதே போல் இந்த அரசியல்வாதிகள், வழக்கறிஞர்களாக இருக்கிறதுல Kanni ராசிக்காரங்க அதிகமாக இருப்பீங்க. நல்லா செக் பண்ணி பாருங்கள், யாரெல்லாம் அரசியல்வாதி, அரசியல் ஃபீல்டில் இருக்கீங்களோ. இப்போ அதெல்லாம் அரசியல்லாம் இப்போ ஃபீல்டு ஆயிடுச்சு, ஓகேவா? முன்னாடி சேவையாக இருந்துச்சு, இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேவையாக இருக்கிறது கம்மி தான். ஆனால் ஒரு ஃபீல்டாக தான் அரசியல் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது அரசியல் துறையில் இருக்கிறவங்க அல்லது வழக்கறிஞர் துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே Kanni ராசிக்காரங்க அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத பார்க்கும். அதே போல் Kanni ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே கணவன் மனைவி ஒற்றுமை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை எப்பயுமே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு மனஸ்தாபம் இருந்துக்கிட்டே இருக்கும்.